கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறதென்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு, அதிலும் அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாகிய நமக்கு விரோதமாக எந்த ஆயுதம் வந்தாலும் அதை வாய்க்காதே போம் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே பார்த்தால் அநேக பேர் நமக்கு விரோதமாக வருவார்கள். அதிலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்திலே அநேக சத்துருக்கள் இருப்பார்கள். தேவனுடைய வேலையை இந்த உலகத்திலே செய்யும் பொழுது நிச்சயமாகவே சாத்தானவன் மனிதர்களை தூண்டி நமக்கு விரோதமாய் எழுப்பி விடுவான். பொறாமையினாலே சிலர் நமக்கு விரோதமாய் வருவார்கள். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு விரோதமாக வந்து ஏதோ சில காரியங்களை நமக்கு விரோதமாக செய்யலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் நமக்கு வாக்கு கொடுக்கிறது, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். அதுதான் தேவன் நமக்கு கொடுக்கிற விசேஷமான வாக்குத்தத்தம். மட்டுமல்ல, உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். ஒருவரும் நம்மை குற்றப்படுத்த முடியாது. அவர்களை நம்மை குற்றப்படுத்துகிறவர்களை நாம் குற்றப்படுத்துவோம் என்று தேவன் அவருக்கு ஊழியம் செய்கிற நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இது ஊழியக்காரருக்கென்று தேவன் கொடுக்கிற சுதந்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நாம் ஊழியக்காரர்களா என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களை வாசிக்கும் பொழுது இயேசு சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்னார். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி.
அப்படியானால் நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரர்கள். ஏனென்றால் நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஏதோ ஒரு விதத்தில் நம்மை அறிந்தோ அறியாமலோ தேவனுக்கென்று நாம் செய்கிற காரியங்களின் நிமித்தம், ஊழியங்களின் நிமித்தம் நாம் இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களாக மாறுகிறோம். ஒருவேளை நாம் மற்றவர்களுக்காக சில வே நேரம் ஜெபிக்கலாம், அல்லது சிலருக்கு சுவிசேஷத்தை சொல்லலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கையே சாட்சியாக மாற்றலாம். நம்முடைய வாழ்வில் தேவன் செய்த அற்புதங்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்தில் நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பையும் அவரை பற்றி நாம் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும் பொழுது அல்லது வெளிப்படுத்தும் பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களாக மாறுகிறோம். இது தேவன் நமக்கு கொடுத்த கட்டளையுமாய் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாக வருகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். நம்மை குற்றப்படுத்துகிறவர்களை நாமே குற்றப்படுத்துவோம் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்கள் நாம் ஒவ்வொருவருக்கும் வந்து சேரட்டும். ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் எந்த ஆயுதங்களினாலே தாக்கப்பட்டு அல்லது தாக்கப்பட இருக்கிறார்களோ அத்தனை ஆயுதங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாய்க்காதே போகட்டும். கர்த்தர் அப்படியே செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.